ஐயோ டைம் ஆயிடுச்சே, கத்துவோம் போலுக்குதா.
என்ன மாப்பிள்ள ஸ்ட்ரைட்டா அங்க போறான்?
டேய், வேலை கேட்கும் போது அவ்வளவு கெஞ்சி கேட்ட, இதான் வர டைமா?
பருப்பு மாதிரி பேசாத, நான் பலால்னு குத்துட்டு போறேன்.
பருப்பு மாதிரியா? டேய், என்னடா பேசுற?
ஐயா அது இல்லைண்ணா, பல்லு தொல்லத்துக்கு லேட் ஆயிடுச்சு அதாண்ணா.
டேய் மாப்பிள்ள, எங்க என்னடா பண்றா?
என்ன உன் சங்காத்தமே வேணாம் தான் நான் வேலைக்கு வந்துட்டேன், நீ மூடின்னு போ.
டேய் மாப்பிள்ள, என்ன பேசுற நீ?
உங்க அப்பா டப்பா என் பேசும் போதெல்லாம் வாயை மூடின்னு கொம்முன்னு தானே இருக்கிறா.
ஏன்பா இங்க வந்து கத்தினு இருக்காத, வீடு ஒன்று பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அவங்க நினைக்கிட்டு இருக்கட்டும், நீ நான் பருமேறு உக்காந்துக்கிற, நீ யாரா?
ஏய், உன்னோட சீனியர் என்ன இப்படி பேசுற?
இதுக்கு மேல பேசுவேன், பஞ்சு பலமா இருக்கும். நான் முதலாளி அவன் இப்படி பேசுங்கிறான்.
சரி சரி விடு, வந்து வேலை செய்வா.
சரி முதலாளியா.
மாப்பிள்ள என்னடா?
என்னடா உனக்கு? நான் தான் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டேன்றல.
மாப்பிள்ள வாடா, உன்னை தியேட்டருக்கு கூட்டின்னு போறேன்.
டிக்கெட்டு காசு என்ன கேப்பா?
ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்டா.
வாங்கிறது மட்டும் தான் பேரு, ஃபுல்லா நீ கொட்டிப்பா.
உனக்கு என்ன? இந்த பாரு காசு, டிக்கெட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நீயே துண்ணு.
அப்படியே சொல்றா முதலாளி, நாளைக்கு வரட்டா?
டேய், வந்ததே இன்னைக்கு தான், அதுக்குள்ள நான் லீவு.
அவனுக்கு லீவ் விட்டா எனக்கு லீவ் கொடுங்க பாத்துக்கோ.
ஏ தாமல் தட்டு மூக்கா, நான் அந்த கிட்ட பேசுறேன், நீ அந்த குரு வரா?
ஏய், கோவத்தை கிளம்புறேன். இங்க பாருங்க, என் வேலைக்கு இருந்தா நான் வேலைக்கு வரல.
ஐயய்யா, நீ வேற நின்று போடுற, வேலை எடுத்து வச்சுக்கிற. டேய், உனக்கு வேலை இல்லை போடா.
கோழி பத்தியா கோதுமை டேக்ஸா மூஞ்சிக்கியா?
அதான் சொல்றேன் மாப்பிள்ள, வேலைக்கெல்லாம் நீ வராத.
சரி அதெல்லாம் கொடு, அந்த காசெல்லாம் கொடு.
நம்ப மாட்டியா மாப்பிள்ள?
நம்மாட்டா.
இந்தா.
இதுனா இதா 20 40 இதுல டிக்கெட்டு ஸ்நாக்ஸ் வேற நான் வாங்கிக்கணுமா?
என்ன மாப்பிள்ள, இருந்ததெல்லாம் குத்துட்டேன்டா. நீ வேணா வேலை செய்யற இடத்துல அட்வான்ஸ் வாங்க.
நீ எங்கடா வேலை செய்ய விட்டா? அவன் ஒரு பொறுமை இருப்ப சொன்ன முதலாளி அட்வான்ஸ் கூட.
அட்வான்ஸா? டேய், உன்னதான் நான் வேலைக்கே வேணான்றல.
உன்னை நம்பி வேலைக்கு வந்தல, நீ குத்து தானே ஆகணும்.
டேய் போடா, ஓவரா பேசிங்கிற.
தபர் இந்த டப்பா தூக்கி மேல போட்டுருவான், வாய் முன்னு கொம்முன்னு.
வா மாப்பிள்ள போலாம்.
வேலையும் கேத்துட்ட, இந்த 40 ரூபா குத்து குட்டி சார் ஆயிட்ட. ஏமாப்பிள்ள இப்படி பண்றா?
அட வா மாப்பிள்ள.